Hi guys, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்ன காட்டிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதா? ஆமாங்க, பொங்கலோட இது என்ன சொன்னாங்க, பொங்கல் பரிசு. கரெக்டாக? ஆமாம், ரேஷன் கடையில் கொடுக்குற பொங்கல் பரிசு நான் இன்றைக்கி தாங்க போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்தோடனே அதை பற்றி ஒரு சின்ன வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நீங்கள் யாரெல்லாம் வாங்குனீங்க வாங்கலைன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், என்னென்ன இருந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த மஞ்சள் கலர் கவரில் இருக்கிறது வந்து சக்கரைங்க. இது சிகப்பு கலர் பையில் இருக்கிறது வந்து பச்சை அரிசிங்க. அப்புறம் இது வந்து இந்த புடவை கொடுத்துருந்தாங்க. அந்த புடவை மேலே இருக்கிற 500 ரூபாவும், இந்த சைடில் பாருங்கள் வேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுத்துலேயும் 500 500 சும்மா வச்சேன் நான். அதான் 1000 ரூபாய் பைசா, அப்புறம் வந்து ஒரு புடவை, ஒரு வேட்டி, அப்புறம் சர்க்கரை, அரிசி, அப்புறமா இந்த கரும்பு. கேட்கலாம், என்ன இது கரும்பு இப்படி உடஞ்சிருக்கேன்னு கேட்காதீங்க. நான் எடுத்துகிட்டு வர முடியல. அது இல்லாமல் அங்கே மாடு இருந்துச்சா, அதுக்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது சொல்லிட்டு அங்கேயே உடச்சி போட்டுட்டு அந்த பீஸ் பீஸாக மட்டும் உடச்சி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்சம் எலசாக இருந்தது, ஸோ அதனால அதை உடச்சி அப்படியே போட்டுட்டு இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் வாங்கினீங்களா இல்லையான்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் வாங்கிட்டோம். அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். Thank you so much and bye bye, take care.